மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறைய எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேற லெவலில் மாசா இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. செல்வத்தை ஒரு ரூம்குள்ளே போட்டு கட்டி வச்சிருக்காங்க. அப்பன்னு பார்த்து வள்ளி வந்து பாதுகாப்பாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. பிருந்தாலேருந்து எல்லாரும் வரப்ப இங்கே ஏமா வர, உனக்கு கீழே நிறைய வேலை இருக்கும், அங்கே போய் பாருங்கிற மாதிரி வள்ளியை காவலுக்கு நிப்பாட்டி வச்சுட்டு வீரா வந்து ராமச்சந்திரன் கூட வந்து போயிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து விஜய் வராங்க. என்னது செல்வம் வரேன்னு சொல்லியிருந்தான், எங்கேயுமே ஆளை காணுமே, வள்ளி வேற இந்த ரூம்லேயே இருக்காங்க, என்ன ஏதுன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு நீ எதுக்கு இங்கே வந்திருக்க? அப்போனா செல்வம் இங்கே தான் இருக்கான் தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு கதவை வந்து திறந்துடுறாங்க. டக்குன்னு வந்து பார்த்த உடனே, ஏய் இவன் வீட்டில் வந்து ஜாமான் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தான், நாங்கள் தான் வந்து இவனை கட்டி போட்டு வச்சுருக்கோம். அப்படியா, இப்பயே நான் கண்மணி அக்கா கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்ல போகிறேன். அவங்க எல்லாரும் இங்கே வந்தாங்கன்னா எல்லாமே தெரிய போகுது. இந்த ஃபங்க்ஷன் நின்னாலும் எனக்கு கவலை இல்லை, நான் இப்பயே சொல்ல போகிறேன் சொல்ல போகிறேங்கிற மாதிரி சொன்னேன்னே வள்ளியை தள்ளி விட்டுட்டு போகலான் இருக்கிறப்ப நம்ம தமிழரசி இருக்காங்களே அவங்க வந்து நிற்கிறாங்க. டக்குன்னு டிஷிம் டிஷிம் பண்ணிடுறாங்க. அசந்து வந்து தூங்கிடுறாங்க. அந்த இடத்துல சத்தம் கேட்குதேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக விஜய் இருக்கிற ரூம் பக்கம் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, இவன் ஏன் இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கா, எல்லாம் இந்த பொண்ணு தாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாறனும் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, சொல்லு வீரா ரொம்ப ஆர்வமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைடா அத்தை தனியாக இருந்திருக்காங்க அப்பன்னு பார்த்து விஜய் வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சிருக்கா, நிப்பாட்டுன்னு நினச்சிருக்கா, எப்போதும் போல் அவள் அப்படி தானே யோசிப்பா, அதனால தான் தமிழரசி வந்து அடித்தாங்க. எத்தனை அடி அடிச்சிங்க? ஒன்று தான் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கே இப்படி ஆயிட்டாளா, இன்னும் நான் இது சேர்த்து போட்டிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னா தமிழரசி வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து சரி நீங்கள்லாம் போங்க, ரொம்ப நன்றிங்க ஒத்தாசை பண்ணதுக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்குறோம், இங்கேயே எல்லாரும் இருந்தால் சந்தேகம் வரும்னு சொன்னோன்னே வாங்கம்மா அவங்க ரெண்டு பேர் இருக்காங்களா பார்த்துப்பாங்கன்னு சொல்லி வள்ளியை தமிழரசி வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. நீ என்னம்மா இவ்வளோ தைரியமான பொண்ணா? ஆமாங்க, எதை கண்டும் வந்து பயப்படக்கூடாது. நமக்கு ஒரு விஷயம் தேவை, கைவிட்டு நழுவுற மாதிரி இருந்துச்சுன்னா அது எப்படி திருப்பியும் கொண்டு வரணும்னு தெரியணும். அதே மாதிரி நம்ம தக்க வச்சுக்கிறது எப்படின்னு தெரியணுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம தமிழரசி. அப்பன்னு பார்த்து வீரா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, என்னடா எப்போது நீ தான் ஐடியா கொடுப்ப, என்கிட்ட வந்து கேட்குற, இப்போ ரெண்டு பேரும் ஒரே ரூமில் இருந்தாங்கன்னு வச்சுக்கேன் அது பிரச்சனையாயிடும், வீரா வந்து இங்கேயே கட்டி போட்டுடலான்னு சொல்கிறாங்க. இல்லை எப்படி இருந்தாலும் இவன் தான் செம்ம கேடியாச்சே, செல்வம் நல்லா தூங்கிட்டு இருப்பான், ஆனால் விஜய் வந்து எந்திரிச்சான்னு வச்சுக்கேன் அவளும் தப்பிச்சு செல்வத்தையும் வெளியில் கொண்டு வந்துடுவா. அதனால ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் இருக்கணும், ரெண்டு பேரோட இடத்தையும் மாற்றிடணும். ஏண்டா ஏன்டா ரெண்டு பேரோட இடத்தையும் வந்து மாற்றணும்? இவ இப்போ எங்கேயாவது கட்டி போட்டு ஏஞ்சி வந்தான்னு வச்சுக்கேன் செல்வம் இருக்கிற ரூம் பக்கம் தெரிஞ்சு இங்கே வந்து காப்பாற்ற முயற்சி பண்ணுவா. அதனால ரெண்டு பேரையும் மாற்றி வச்சுட்டா செல்வம் இருக்கிற ரூம் எங்கே ஏதுன்னு தெரிஞ்சு இங்கே வந்து பார்த்தா ரூம் கதவை திறந்து பார்த்தா செல்வம் இங்கே இருக்க மாட்டாங்க. நம்ம ஃபங்க்ஷனை வந்து கீழே வந்து அப்படியே பார்த்து பார்த்து ரசிக்க வேண்டியதான், போதுமா சூப்பர் ஐடியாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப முதல்ல விஜயை கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு விஜயை கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல போய் முடிச்ச உடனே இவளை வந்து கட்டி வைக்கணும்னு சொல்லி கட்டி வைக்கிறாங்க. செல்வத்தை வந்து அதை நான் இடம் மாற்றுறது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வத்தை யாருக்கும் தெரியாமல் வந்து ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. திரும்பி திரும்பி யாரும் வராங்களா போகிறாங்களா, நம்ம வீட்டில் யார் யாரெல்லாம் வராங்கிற மாதிரி சொல்கிறப்ப மாறன் வந்து கூட்டிகிட்டு போகிறப்ப கரெக்டாக ராமச்சந்திரன் வந்து வர ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக வந்து ஒளிஞ்சிக்கிறப்ப நம்ம ராமச்சந்திரன் பார்க்கலான்னு இருக்கிறப்ப தமிழரசி வந்து கூப்பிட்றாங்க, இங்கே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஜனா பாட்டி உங்களை கூப்பிட்டுருந்தாங்க, ராமச்சந்திரன் மாமா நீங்கள் போய் பேசுங்கிற மாதிரி தமிழரசி சொல்லி சமாளிக்கிறாங்க. ரொம்ப thanks Tamil அப்படின்னு நம்ம மாறன் வந்து அல்டிமேட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் டக்கு டக்குன்னு வந்து போயிட்டுருக்காங்க. அப்பாடா இந்த பக்கம் யாரும் வராத அளவு பார்த்துக்கணுங்கிற மாதிரி தமிழரசி வந்து சூப்பராக உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன தமிழ் இங்கே நின்றுட்டு இருக்க? இல்லை ராமச்சந்திரன் பார்த்துருப்பாரு, அதை வந்து சமாளிக்கிறதுக்கு தான் இங்கே வந்து பாட்டி கூப்பிட்டாங்கன்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறேன். கீழே வராங்க. அதே மாதிரி ஜெகதாம்பாள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ராமச்சந்திரன் என்னங்க எப்படி இருக்கீங்க, ஃபங்க்ஷன்லாம் நல்லா போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லும்போது பெரியவங்க நீங்களாம் இருக்கீங்க, நீங்கள் நம்ம வீட்டுக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு அன்பா பாசமாக அவங்க எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வள்ளி வந்து பாட்டமாகவே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மாறன் தன்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. கீழே இறங்கி வந்தோடனே அப்படியே வள்ளிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சு? ஏய் அவன் மாட்டுக்கு ஏஞ்சி டக்குன்னு அந்த செல்வம் இருக்கிற ரூம் பக்கம் போயிட்டா, நீ வேற ரெண்டு பேரோட இடத்தையும் வந்து மாற்றியாச்சு, ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் இருக்காங்க, அதனால நம்ம தெளிவாக வந்து ஃபங்க்ஷனை வந்து என்ஜாய் பண்ண வேண்டியதான். ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னே செல்வத்தை நான் வேற ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன். டே அவன் மாட்டுக்கும் பொசுக்குன்னு வந்து சொல்லிட்டானா, நீ வேற கண்மணி இருக்கிற ஃபார்முக்கு என்னத்தை சொன்னாலும் நம்ப மாட்டா. இன்னொன்று இது மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம குடும்பத்தை பற்றி பேசினா மொதல் அடியே நம்ம கண்மணிக்கிட்டேருந்து தான் வரும். அக்காவோட வாழ்க்கை நல்லபடியாக போயிட்டுருக்கு, நம்ம எதுவும் பிரச்சனை பண்ண வேணாம், இதை பற்றி யோசிக்க வேணாம். சூப்பர்ரா, தமிழரசியும் நல்லா வந்து உதவி செய்கிறாள். ஆமாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் ஃபங்க்ஷனை வந்து பார்த்துக்கிட்டே இருங்க, நான் விஜி வந்து ஏஞ்சிக்கிறாளா இல்லையான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நீங்கள் வேறு ரொம்ப கோவப்படுறீங்க, அப்புறம் டிஷிம் டிஷிம்னு அடிக்கிறீங்க, அடித்தா அடிக்கட்டும் வீரா, ஏய் நம்ம வந்திருக்கிற விருந்தாளிடா, அவங்களுக்கு நம்ம கௌரவத்தை வந்து கொடுக்கணும், அதை விட்டுட்டு அவங்க கையில் கட்டையை கொடுத்து நீங்கள் அங்கேயே நில்லுங்கன்னு சொல்கிறதெல்லாம் நல்லா இருக்காதுடா அப்படின்னு சொல்லி வீரா வந்து சொன்னோன்னே ஆமாங்க அதுவும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும், அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி மாறன் வந்து கட்டையை எடுத்துகிட்டு ஜம்முன்னு வந்து போயிட்டுருக்காங்க. அப்பன்னு பார்த்து ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க, டேய் எதுக்குடா கட்டையை எடுத்துகிட்டு போகிற அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்து கட்டிலோட கால் வந்து சரியில்லை, அதை சரி பண்ண தான் போகிறான். ஏமா அதை சரி பண்ண வேற தானம்மா எடுத்துகிட்டு போனோம், இவன் என்ன கட்டையை எடுத்துகிட்டு போகிறான்? இல்லை மாமா அந்த கட்டில் வந்து முட்டு கொடுக்கறதுக்காக. ஓ அப்படியா, சரி சரிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னென்னலாம் பேசி சமாளிக்கிறான், நமக்கு இது மாதிரிலாம் வரமாட்டேங்குதே வீரா அப்படின்னு சொல்லி கட்டையை எடுத்துகிட்டு மாசம் வந்து போயிட்டுருக்காங்க. விஜய் வந்து டக்குன்னு வந்து எந்திரிக்கிறாங்க. அட பாவிங்களா, என்ன அடிச்சிட்டிங்களே, அதுவும் புது பொண்ணை வச்சு என்ன அடிச்சிட்டிங்களே, நான் சும்மா விட மாட்டேன்டா, எந்திரிச்சேனா என்ன செய்கிறேன்னு மட்டும் பொறுத்து இருந்து பாருங்கிற மாதிரி சொன்னோன்னே டேய் மாறா இந்த வீட்டில் விசேஷம் நடக்குதுடா, மாடியிலேயே இருக்காத அப்படின்னு சொன்னோன்னே மாறன் வந்து கீழே இறங்கி வராங்க. என்ன அவ ஏஞ்சாலா போய் பார்க்கறதுக்குள்ளே தான் ராமச்சந்திரன் வந்து கூப்பிட்றாங்களே, எல்லாரும் நம்ம வீட்டில் வந்து இங்கே தான் நிற்கணும்னு, அவள் மாட்டுக்கு பொசுக்குன்னு இங்கே வந்து நிற்க போகிறா, ஏதாவது ஒன்று சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கிறப்ப நீங்கள் மூணு பேரும் வந்து அக்கா தங்கச்சியாக ஒரே வீட்டில் இருக்கிறதுலாம் எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா அப்படின்னு நம்ம ஜனா பாட்டி வந்து சூப்பராக அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷமாக இருக்காங்க. அத்தை போதும் அத்தை நிகழ்ச்சி வச்சது, அவள் வேற கீழே இறங்கி வந்துட்டானா என்னத்த பண்ணுறது, எல்லாரையும் வந்தவங்களை போவாடா சொல்ல முடியும், ஆமாம் இல்லை நம்மளா எதுவும் சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு கேட்குறப்ப தமிழ் நீங்கள் எதுவும் ஐடியா எதுவும் வச்சுருக்கீங்களா? அதுக்காக என் ஃபங்க்ஷன் வந்து நிப்பாட்டுவீங்க? அதெல்லாம் இப்போதைக்கு நிப்பாட்டலாம் வேணாம். அவள் வந்து பார்த்தா இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாத அளவுக்கு நம்ம பர்ஃபார்ம் பண்ணிடலாம், இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தமிழரசி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப வீரா உன்னை பார்க்குற மாதிரியே தெரியுது, உன்ன மாதிரியே இவங்களும் கலக்கு கலக்குன்னு கலக்க போகிறாங்கன்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் சந்தோஷங்கன்னு சொல்லி வீராவும் வந்து கை கொடுக்குறாங்க. பார்த்துக்கலாங்க, எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலான்னு தைரியம் வந்துருச்சுன்னா என்ன நடந்தால் என்ன, நம்ம வீட்டில் இருக்கிற யாரையும் யாருக்காவையும் விட்டு கொடுக்கக்கூடாது, அதுதாங்க என்னோட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நல்ல விஷயங்க, வீராவும் இதே மாதிரி தான் யோசிப்பாங்கிற மாதிரி அவங்க எல்லாரும் கிட்ட அழகாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒரு வழியாக விஜய் கயிறை வந்து அவுத்துட்டாங்க. டேய் இப்பயே வரேன்டா, கீழே போய் நான் சொல்கிறேன்டா அப்படின்னு சொன்னோன்னே.